நல்லா படித்தா எதுலேயுமே ஷைன் பண்ணலாம்.
இப்போ தம்பி எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? Plus one. Actually வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசிக்காக எஜுகேஷன்னா என்னங்கிற நாலேஜ் நமக்கு வேணும். நைன்த்து ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்லேருந்தே நமக்கு கரியர் கைடன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? டெக்ஸ்ட் புக்கோட ஃபஸ்ட் பேஜ்லேயே கரியர் கைடன்ஸ்னு கொடுத்துருக்குறாங்களா? பார்த்துருக்கிறீங்களா? நைன்த்துலேருந்தே இருக்கும், டென்த்து புக்லேயும் இருக்கும். தென் ப்ளஸ் அதில் சயின்ஸ் புக்குனா சயின்ஸ் ரிலேட்டடான கரியர்ஸ் இருக்கும், சோசியல் சயின்ஸ் புக்குனா அது ரிலேட்டடான கரியர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை எந்த டீச்சர்ஸும் ப்ராப்பராக பசங்களுக்கு சொல்லியும் கொடுக்கறது இல்லை. அதை இன்ட்ரெஸ்டடாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நான் வந்துட்டு அது ரிலேட்டடாக அவேர்னஸ் வந்து பசங்களுக்கு சொல்லிடுவோம். ஸோ ஓரளவு நான் அந்த நாலேஜ் இருந்தாலே பசங்களுக்கு கொஞ்சமாச்சும் இன்ட்ரெஸ்ட் வரும், எது எதில் போகலாம் ஒரு ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அண்ணன் சொல்கிறாங்க இந்த அண்ணன் சொல்கிறாங்கங்கிறத விட உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதுக்கு பிறகு வீட்டில் பெரியவங்க கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணி நம்ம முடிவு எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களோட ஃபிசிக்ஸ் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ஸ், ஐஐடி, என்ஐடி, பெரிய பெரிய ரிசர்ச், அதே மாதிரி பயாலஜி, கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் இப்படி எல்லாத்தின பற்றின டீட்டெயில்ஸும் ஃபிசிக்ஸ் புக்கில், மேக்ஸ் புக்கில், கெமிஸ்ட்ரி புக்கில் அது ரிலேட்டடாக அது மாதிரி ninth, tenth, plus one, plus two புக்ஸ்லேயே இருக்குது. எடுத்து கொஞ்சம் திருப்பி பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லா தமிழில் எவ்வளோ இருக்குது, இங்கிலீஷில் எவ்வளோ இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ டிகிரிஸ் இருக்குது, என்னென்னலாம் படித்தா என்னென்னதுக்கெல்லாம் போகலாங்கிறதுல அதுலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும் இன்ஷால்லா. ஓகேங்களா?
சகோதரர் ரொம்ப அழிவாக அழகாக ஒரு தெளிவாக சொன்னாங்க. அதாவது ஒரு படிப்பு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்க அதோட நம்ம எண்டு கார்டு போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் வந்து நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. வேறு யார் கேள்வி வைக்கிறா?
எனக்கு வந்து பி பிஎஸ்சி ஐடி பற்றி தெரிஞ்சுக்கணும். Though I have interest in aviation. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாம் வந்து பிஎஸ்சி அந்த சைட் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி.